எங்கள் அண்ணல் நபி செல்லும் வழி பாதை மணக்கும், எங்கள் செம்மல் நபி சொல்லும் மொழி செவி நிற்கும் எங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஓதுதல் என்கிற தலைப்பின் கீழ் நம்முடைய அன்வாருல் கலீமி உலமா பேரவையினுடைய செயல்மிகு பொருளாளரும் மத்ரசத்துல் ஹசனைன் ஃபி ஜாமிஆ யாசின் திருச்சி மதரசாவிலே உஸ்தாதாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஆருயிர் நண்பர் மௌலானா மௌலவி அஃலலுல் உலமா முஹம்மத் அமானத் கலீமி ஆமிரி ஹதரத் அவர்களை உங்கள் முன் பேசுவதற்கு அன்போடு அழைக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி தய்யிபீன் வ அஸ்ஹாபி தாஹிரீன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். வகால ஐலன் ஃபி ஆயத்தின் உக்ரா இன்னக அலா குலுக்கின் அலீம். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லூ கமா ரஐதுமூனி உஸல்லி. அன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன் குலுக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான குலுகுஹு அல் குர்ஆன். சதகல்லாஹு அலீம், சதக ரசூலு நபியில் கரீம். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறாக கிராத்தை ஓதினார்கள் என்ற ஹதீஸ்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். பிஹி கால ஹத்தஸனா குதைபா பின் சயீத் ஹத்தஸனா லைஸ் அன் இப்னு அபி முலைகா அன் யஅலா பின் மம்லக் அன்னஹு சால உம்மு சலமத அன் கிராத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கிராத்தை பற்றி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் கேட்கப்பட்ட போது ஃபஹிதாயிய அவர்கள் உடனே பதிலளித்தார்கள். தன் அத்து விவரிக்கிறார்கள். கிராத்தன் முஃபஸ்ஸரத்தன் ஹர்ஃபன் ஹர்ஃபன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிராத்தை ஓதும் பொழுது ஒவ்வொரு எழுத்தும் தெளிவானதாகவும் விளக்கமானதாகவும் ஓதியிருக்கிறார்கள் என்று நபி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பதிலளிக்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும் பொழுது எந்த அளவுக்கு நிதானமாக நிறுத்தி நிதானமாக பேசுவார். ஒரு பேச்சை பேசுவார் என்று சொன்னால் மூன்று தடவை சொல்வார்கள். எந்த அளவு சொன்னால் அதை எழுதி கொள்ளலாம், அந்த அளவுக்கு அவர்கள் பேசுவார்கள். அதே போலதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடிய கிராத்து மற்றவருக்கு புரியும்படியாக அதை செயல்படுத்தும்படியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள் என்று பதிலளிக்கிறார்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அதே போல் கிராத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று வகைப்படுத்தலாம். ஒன்று மிக வேகமாக ஓதுவது, இரண்டாவது தர்த்தில் மிகவும் நிறுத்தி நிதானமாக ஓதுவது, மூன்றாவது ஹதிர். ஹதிர் என்று சொன்னால் அது வேகமாகவும் ஓதலாம், ஆனால் அது வேகமாக ஓதும் பொழுது அது புரியும்படி இருக்கும். தர்த்தில் என்று சொன்னால் நாம் ஃபஜ்ர் தொழுகை தொழுகின்றோம், மக்ரிப் இஷா இது போன்ற வக்து தொழுகைகளை நாம் தொழுகின்ற நேரத்தில் தர்த்தில் என்ற முறையில் நாம் ஓதுவோம். ஆனால் தராவியுடைய தொழுகையில அதே ஒரு சஃபர் நாம் வெளியூர் பயணம் நாம் செல்கின்றோம், அந்த நேரத்தில் நாம் செல்வதற்காக வேண்டி நாம் ஓதக்கூடிய கிராத்து தான் அதில் என்று சொல்வார்கள். இப்பொழுது அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஹதீஸ் தர்த்திலுக்காக சொல்கிறார்கள். அன் கதாதா கால குல்துலி அனஸ் பின் மாலிக், அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடம் கேட்கப்பட்டது, கைஃப கான கிராத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கிராத் எவ்வாறு எப்படி இருந்தது என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடம் கேட்கப்பட்ட போது, ஃபகால மத்தன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீட்டி நிதானமாக ஓதுவார்கள் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிலளிக்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீட்டி நிதானமாக ஓதுகின்றார் என்று சொன்னால் ஒவ்வொரு எழுத்துடைய உச்சரிப்புகளை, ஒவ்வொரு எழுத்துடைய ஹரக்கத்துகளை, ஒவ்வொரு எழுத்துடைய மத்துடைய வார்த்தைகளை தெளிவாக ஓதுவார்கள் என்று இதன் முன் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்க வருகிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஹதீஸ் வருகிறது. அன் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவரிடம் கேட்கப்பட்டது, கால கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தார்கள் யுகத்தில் கிராத்தஹும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கிராத் ஆகியிருந்தது பிரித்ததாகவும் வெட்டி நிலையை நிறுத்தி நிதானமாக ஓதக்கூடியவர்களாக அவர்கள் ஆகியிருந்தார்கள். எந்த அளவு சொன்னால் யக்கூல் அவர்கள் கூறுகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சும்மா யகீஃப் அவர் நிப்பாட்டுவார்கள், பிறகு ஓதுவார்கள் அர் ரஹ்மானிர் ரஹீம். சும்மா யகீஃப் அவர் நிப்பாட்டுவார்கள், வகான எக்கரோ ஓதுவார்கள் மாலிகி யௌமித்தீன். இது போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இடம் கேட்கப்பட்டது, அன் கிராத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கிராத் எப்படி இருந்தது கேட்கப்பட்ட போது, அக்கான இசிர்ரு பில் கிராத்தி அம் யஜஹரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் மெதுவாகவும் ஓதுவார்கள், சத்தமாக ஓதுவார் என்று அவர்களிடம் கேட்கப்பட்டது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம். அப்பொழுது சொல்கின்ற ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், கானத் குல்து தாலிக, இரண்டு முறையும் ஓதியிருக்கிறார் என்று சொன்னார்கள். நக்கது கான யஃப்அலு, சில நேரங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெதுவாகவும் ஓதியிருக்கிறார்கள், வேகமாகவும் மெதுவாகவும் ஓதியிருக்கிறார்கள், வேகமாகவும் ஓதியிருக்கிறார் என்று அவர்கள் பதிலளிக்கிறார்கள். இந்த விஷயத்தை சொன்னவுடன் ஃபகுல்து அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅல ஃபி அம்ரி சாஅத்தன் என்று அப்துல்லா பின் அபி கைஸ் அவர்கள் துஆ செய்கிறார்கள். இந்த கிராத்தை ஓதக்கூடிய விஷயத்திலே விசாலத்தை தந்த அந்த அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக என்ற துவாவை செய்கிறார்கள். காரணம், அல்லாஹு தஆலா இந்த கிராத்தை மட்டும் நமக்கு கடமையாக ஆக்கியிருந்தால் இவ்வாறாக ஓத வேண்டும், இவ்வாறாக நாம் செய்ய வேண்டும் என்று நமக்கு ஒரு கட்டளை வந்துவிடும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கிராத்திலே விசாலத்தை நம்ம ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அப்பொழுது நான் கிராத்தை ஓதும் பொழுது நிறுத்தி நிதானமாக ஓத வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அன் உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், கால குந்து அஸ்மௌ கிராத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிராத்தை ஓதுவார்கள். பில் லைலி, இரவிலே ஓதுவார்கள். வானா அலா அரீஷி, நான் படுக்கை நிலையிலே நான் இருக்கக்கூடிய நிலையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிராத் ஓதக்கூடியதை நான் கேட்கக்கூடியவர்களாக நான் இருந்தேன் என்று உம்ம ஹானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதில் கூறுகிறார்கள். காரணம், படுத்த நிலையில் நாம் ஓதுகின்றோம் சொன்னால் தஹஜ்ஜுடைய தொழுகையை யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவு எந்த ஒரு டிஸ்டர்ப் எதுவுமே ஏற்படவில்லை என்று சொன்னால் நாம் அந்த நேரத்தில் நாம் சத்தமாக ஓதலாம் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்க வருகிறது. அதே போல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா கைப்பற்றியுடைய நாளன்று ஒட்டகத்தின் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னா ஃபதஹனா லகா ஃபதஹன் முபீனா என்ற ஆயத்துகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகிறார்கள், ஓதிக்கொண்டே செல்கிறார்கள். இதை பார்த்து ஃபகால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். இதை பார்த்த முஆவியா பின் குர்ரா அவர்கள் கூறுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய கிராத்தை நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறாக ஓதினார்களோ அந்த சத்தத்தை நான் ஓதியிருந்தாலோ அல்லது அந்த ராகத்தை நான் ஓதியிருந்தாலோ என்னுடைய பின்னாடி என்னுடைய நம் மக்களுடைய கூட்டம் என்னிடம் வந்துவிடும் என்ற பயத்தின் காரணமாக அவர்கள் ஓதி காட்டாமல் இருந்தார்கள். காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராத்து அந்த அளவுக்கு அருமையாகவும் அழகானவாகவும் மற்றவருக்கு விளங்கக்கூடியதாகவும் இருந்தது என்பது இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு புரிய வருகிறது. அடுத்த ஹதீஸ் நாம் பார்ப்போமேயானால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமில்ல, இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களும் அவர்களுடைய தோற்றத்திலும் அழகானவர்களாக இருப்பார்கள், அவர்களுடைய சத்தத்திலும் அழகானவராக இருப்பார்கள் என்று இந்த மற்ற ஹதீஸிலே வருகிறது. காரணம், இந்த ஹதீஸில் பார்க்கணும் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தமாக அவர்கள் ஓதக்கூடிய ராகம் அழகானதாகவும் இனிமையானதாக இருக்கும். ஆனால் பாட்டு ராகத்தில் ஓத மாட்டார்கள் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. கடைசியாக வரக்கூடிய ஹதீஸ், கால கானத் கிராத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிராத் ஓதக்கூடியவராக ஆகியிருந்தார். ருப்பமா யஸ்முஹா, அதனை கேட்கக்கூடியவராக மன்ஃபில் ஹுஜரத்தி, இந்த இடத்துல ஹுஜரா என்று சொன்னால் முற்றம் என்ற அர்த்தத்தை நாம் வைக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல நாம் குர்ஃபத் என்ற அறையுடைய அர்த்தம் நாம் வைக்கக்கூடாது. ஒஹுவ ஃபில் பைத்தி, இந்த பைத் என்று சொன்னாலே இந்த இடத்தில் நாம் அறை என்ற அர்த்தத்தை வைக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறையில் இருக்கக்கூடிய நிலையிலே ஓதக்கூடிய கிராத்து முற்றத்தில் இருக்கக்கூடிய நபருக்கும் கேட்கக்கூடியதாக இருக்கும். அப்படின்னா இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்க வருவது என்னென்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிராத்தை ஓதக்கூடிய நேரத்தின் முற்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் கேட்கக்கூடியவராக இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸின் மூலமாக நாம் சத்தமாக ஓதுவதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம் முசீபத்துகள் எல்லாம் நீங்கிவிடும் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்க வருகிறது. ஆகையால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையில் கிராத்தை ஓதினார்களோ, எந்த இடத்தில் எப்படி நிறுத்தி ஓத வேண்டும், எந்த அளவுக்கு அழகாக ஓத வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களோ அதன்படி வாழக்கூடிய வாய்ப்பை நமக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
ஆமீன்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மௌலானா அவர்களுக்கு நம்முடைய உஸ்தாத் பெருந்தகை அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள்.
அல்லாஹ்
صل على محمد اللهم صل عليه وسلم.